ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி வரலான்னு வந்தோம். நாங்கள் வந்தது இங்கே 4 மணி ஆயிடுச்சு. 4 மணி வரைக்கும் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்தோம். கடைசியில் பார்த்தா 3:30க்கெலாம் முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு நாள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போகிறோம். கீழே கருப்புசாமி இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. கருப்புசாமியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே இந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டு கிளம்புறோம். அப்படியே மறுநாள் வந்து பார்க்கலாம். 3 பக்கமும் மலைகள், இந்த சைடு மட்டும்தான் மலை இல்லை. பாருங்க, 3 பக்கமும் மலை சூப்பராக இருக்குது. இதில் தான் அங்கே உள்ளே போகணும், உள்ளே இருக்குது. 3 பக்கம் பாருங்கள் மலை. ஓகே, அடுத்த நாள் வருவோம், வந்து பார்க்கலாம் கன்ஃபார்மாக. மார்னிங் வந்தால் பார்த்துருக்கலாம். 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தோமா, அப்போ கோயில் லாக் ஆகிடுச்சு. அதனால் சாமியை பார்க்க முடியல. இன்றைக்கி நாங்கள் மார்னிங்கே வந்துட்டோம். ஸோ சாமியை பார்த்துட்டு திரும்பி போயிட்டுருக்கோம். கீழே வழி பார்த்தா தான், மேலே மட்டும்தான் ஸ்டெப்ஸ் இருக்குது. மேலே சூப்பராக இருந்தது. இதுதான் அந்த பொன்னூத்தம்மன். மேலே வந்து கோயில் அப்படின்னால கோயில் எல்லாம் வீடியோ எடுக்கலை. சூப்பராக இருந்தது. அதில் இருந்த மாதிரியே வந்துட்டு அந்த ஊற்று தண்ணி வந்துகிட்டே இருந்தது. நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு பொறுமையாக இறங்கி வரோம். சத்தம் போடாமல் இருங்கப்பா. அந்த மேலே போகிற இடத்துல மட்டும்தான் ஸ்டெப்ஸு. இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் பாதை தான். சொல்கிற மாதிரி 1/2 அன் ஹவர் தான், சீக்கிரமாக ஏறிடலாம்.
அந்த சாமி மாதிரி அந்த
அது அந்த டைம் தண்ணி அதனால இறங்கி இப்போ மழை பெஞ்சு மேலே நிற்கும். புல்லு போகிற புல்லு நல்லா வளைஞ்சிருக்கா? அதான் இப்போ நல்லா கூரை போகிற புல் இருக்கா? இறங்காது, வீட்டில் இறங்காது. இல்லைன்னா இறங்கிடும். ஆனால் இப்போ சௌரியம் நல்லா எல்லாம் இப்போ பாரு.
நோட் பண்ணி விட்டுருக்காங்க.
உட்காருவேன். நான் எங்க உட்கார?
நாங்கள் தீபாவளி சீசன் வந்தோமோ, அதனால் வந்துட்டு கடையில் வந்துட்டு பூண்டு வெடி இருந்தது. கோயிலுக்கு கீழேவும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். பிளாஸ்டிக் கவர் மட்டும் மலைக்குள்ளே போடக்கூடாது.
போலாமாப்பா?
வாங்க.
இருங்கம்மா,
டேய், கல்லில் போட்டால் தானே வெடிக்கும். அப்பா கொடு. ஆஹா, நீ எவ்வளோ தூரம் எரிஞ்சாலும் கல்லில் போடாட்டி வெடிக்காது.
பாலு, இந்த கோயில் கோயம்புத்தூர்ல இருக்குங்க.
கல்லில் போடணும்.
நான் இந்த இதுக்குள்ள போட்டு வச்சிருக்கேன்.
போட்டு வா.
கல்லுல
பிளாஸ்டிக் கவர் கீழே இறங்குங்க நீங்கள் ஃபஸ்ட்டு.
ரோட்ல போட்டாலும் நல்லா இருக்கும். நான் ரோட்லயே போயிட்டு
சண்டே ஆள் நிறையா இருப்பாங்கன்னு நினச்சி போனோம். கொஞ்சம் பரவாயில்ல தான். எப்படியும் என்றைக்காவது சாமியை பார்த்தோம். வர்றதுன்னா 2 மணிக்கு முன்னாடி வந்துடணும். 2 மணி வரைக்கும் தான் ஏற அலோவ் பண்ணுறாங்க கீழே. ஏன்னா அப்போ தான் மேலே போய் பார்த்துட்டு வர கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாலும் அப்படியே 4 மணி ஆக்கிடுவாங்க. அதனால வந்து 2 மணி வரைக்கும். நாங்கள் காலையில் 10 மணிக்கு வந்தோம். 11 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி வெயிலுக்கு ஆள் வரமாட்டாங்கன்னு நினச்சா பார்த்தா ஆள் நிறையா தான் வந்திருந்தாங்க. இப்போ அந்த மெயினாக நாங்கள் கீழே 12 மணிக்கு இறங்குறோம். இப்போ நிறைய பேர் வர்றாங்க. மேலே ஏறி இருக்காங்க. மேலே முருகன், அனுமர், பிள்ளையார், சிவன், பொன்னுத்தம்மன் மட்டும் கொஞ்சம் தனியாக அந்த சைடு இருக்குது, அந்த ஊற்றுக்கு கீழே. நல்ல ஒரு மாமரம் அந்த சென்டரில் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. அதெல்லாம் வீடியோ எடுக்கலை நாங்கள்.
இங்கிட்டு தோட்டம் இருக்கணும் தெரியல. வழிப்பாதை நல்லா பெருசாக தான் இருக்குது. மயில் சவுண்டு எந்த நேரத்திலும் சொன்னா பராயாசம். நெல்லிக்காய் மரம் வழியிலே இருக்குது பாருங்க. அந்த மலை எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நந்தீஸ்வர பகவான் இருக்க மாதிரி.
டயர் வேறு மாற்றணும். பைக் தேஞ்சு வச்சு ரெண்டு டயரையும் மாற்றணும். Bike tyre.
Sugar palm plays an important role in local cuisine and agriculture.
நீ அமைச்சர் வர நேரம் வச்சு போயிருவாங்க. ஸ்டாப் பண்ணி.
அவர் சொன்னார்லப்பா, அன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வந்தேன். அன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வந்தேன்.